கடகம் ராசி கடகம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் மங்களகாரகரான செவ்வாய் சிம்மம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிராசிக்கு செல்வதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாறுதல்களை பார்ப்போம். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பயணிப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உங்களுடைய குழந்தைகளின் உடல் நல ஆரோக்கிய குறைவு விலகும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளிலிருந்த குழப்பங்கள் விலகி தற்போது சரியாக இருக்கும். மனதிலிருந்து கொண்டிருந்த குழப்பங்கள் பதட்டம் படபடப்பு தெளிவு இல்லாத நிலை விலகி உங்களுக்கு நல்ல தெளிவு பிறக்கும். தற்போது நீங்கள் எந்த பணியை கையில் எடுத்தாலும் அவற்றில் நல்லபல அதிர்ஷ்டங்களை நிறைய காண முடியும். பூர்வீக சொத்துக்களிலிருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகி அது உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் முடிவுக்கு வரும். செவ்வாய் ராசிக்கு மூன்றாமிடத்திற்குள் நுழைந்து பயணிப்பதால் தொழில் வியாபாரம் உத்தியோகம் ரீதியாக இருந்து வந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். கடந்த காலங்களில் நீங்கள் இழந்த வேலையை மீண்டும் பெற முடியும். டெம்பரவரியாக வேலை பார்த்து பெர்மனெண்ட் ஆகவில்லை என்று மன ஆதங்கத்தில் அவதைப்பட்டுக் கொண்டிருந்தவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் நிர்வாகத்தினர்களிடமிருந்து வந்த கடந்த கால கெடுபிடிகள் மறைந்து அவர்களுடைய ஆதரவுகளும் அனுகூல பலன்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் கடந்த காலங்களில் உங்களுடைய பத்தாம் அதிபதியான செவ்வாய் கேதுவை நோக்கி பயணித்த காலகட்டத்தை முடித்துவிட்டு தற்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. எனவே உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் அபரிவிதமான அதிர்ஷ்டங்களும் உயர்வுகளும் உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் பலமாக மூன்றாமிடத்திலிருப்பதால் உங்களுடைய குடும்பத்தில் சுபநிகழ்வுகள் இனிதாக கைகூடி வரும். ஏனெனில் பத்தாமிடம் சுபநிகழ்ச்சிகளை சொல்லக்கூடிய இடத்திற்கான அதிபதி செவ்வாய். இப்படிப்பட்ட செவ்வாய் தற்போது பலமாக மூன்றிலிருப்பது சிறப்பு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் அதிர்ஷ்டங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கும். இந்த தருணங்களில் வெகுகாலங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சொத்துக்கள் வாங்க வேண்டுமென்றால் இந்த காலத்தில் முயற்சி செய்தால் வெற்றிகள் நிறைந்து உண்டு. ஒரு சிலருக்கு lottery யோகங்கள் உண்டு. ரேஸில் பரிசு கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உருவாகிறது. செவ்வாய் பலமான இடமான மூன்றாமிடத்தில் பயணிப்பதால் திடீரதிர்ஷ்டங்களும் திடீர் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் லாபகரமாக அமையும். போட்டித் தேர்வு இந்த தருணத்தில் எழுதினால் வெற்றி கிடைத்து நல்ல வேலை கிடைக்கும். புது ஆடை ஆபரணங்கள் எடுத்து மகிழ முடியும். வேலை ஆட்களை வைத்து வேலை செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்களும் அனுகூலங்களும் லாபங்களும் உண்டு. நல்ல புதிய வேலை ஆட்கள் அமைவார்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் தைரியம் துணிச்சல் தெம்பு வீரம் விவேகம் அதிகரிக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அசட்டு துணிச்சல் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைகளுக்கு இடையே ஒற்றுமை பலப்படும். பிரிந்து இருந்தவர்கள் கூட ஒன்று சேர முடியும். செவ்வாய் தன்னுடைய எட்டாம் பார்வையால் பத்தாமிடத்தை பார்ப்பதால் கண்டிப்பாக புதிய வேலை சொந்த தொழில் சொந்த வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் வெற்றிகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு.
இந்த தருணங்களில் செவ்வாய் தன்னுடைய நான்காம் பார்வையாலும் சனி தன்னுடைய பத்தாம் பார்வையாலும் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பகைவர்களின் தொந்தரவுகளும் தொல்லைகளும் காணாமல் போகும். உங்களுடைய எதிரிகள் உங்களை பார்த்து பயந்து ஓடுவார்கள். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த கடன் தொல்லைகளிலிருந்து நீங்கள் விடுதலை பெற முடியும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியமாக அபிவிருத்தி அடைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் நிர்வாகத்தினர்களின் ஆதரவு இருப்பதால் உங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய திறமைகள் முழுவதுமாக பளிச்சிடும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நீண்ட காலங்களாக நல்ல வரன் அமையாதவர்களுக்கு அற்புதமான அருமையான உங்களுக்கு ஏற்ற வரன் அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. கடகராசிகாரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் சுமார் நாற்பத்தைந்து நாட்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அடுக்கடுக்காக தினமும் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இந்த தருணத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருட்டு அதிர்ஷ்டங்கள், திடீரதிர்ஷ்டங்கள், திடீர் யோகத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணவரவுகள் ஏற்பட்டு பணப்புழக்கங்கள் சரளமாகி பொருளாதார நிலை உயரும். உங்களுடைய கையில் எப்போதும் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். காசு பணத்திற்கு பஞ்சமிருக்காது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு கேந்திராதிபதியும் ஒரு கோணாதிபதியும் ஒருவருக்கொருவர் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வது சிறப்பு. அதாவது மூன்றாமிடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் சனியும் ஒருவருக்கொருவர் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வது அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க அமைப்பாகும். கேந்திராதிபதியான சனியும் கோணாதிபதியான செவ்வாயும் தங்களுடைய பார்வைகளை பரிவர்த்தனை செய்து கொள்வதால் பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் கண்டிப்பாக உண்டு. ஏனெனில் இந்த தருணத்தில் உங்களுக்கு பண தன வசிய யோகங்கள் ஏற்படுவது சிறப்பு. ஐந்தாமிடத்திற்கு அதிபதியாகிருக்கக்கூடியவரும் எட்டாமிடத்திற்கு அதிபதியாகிருக்கக்கூடியவரும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வதும் சிறப்பு. இது உங்களுக்கு குருட்டு அதிர்ஷ்டத்தை கொடுப்பதால் நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் நீங்கள் வியக்கத்தக்க விதத்தில் உங்களுக்கு பணவரவுகள் ஏதேனும் ஒரு வகையில் மிகப்பெரிய அளவில் உங்களை வந்து சேரும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணம் குன்று குன்றாய் குவியக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் கடகராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு lottery யோகங்கள் உண்டு. அதாவது உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் என்பது அபரிவிதமாக நிறைந்துள்ளது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானம் அதாவது அதிர்ஷ்டயோகஸ்தானமும் எட்டாமிடமான திடீரதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடமும் சம்பந்தப்படுவது சிறப்பு. எனவே உங்களுக்கு குருட்டு அதிர்ஷ்டங்கள், திடீரதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் உங்களை அதுவாகவே தானாக தேடி வரும். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான செவ்வாயும் எட்டாம் அதிபதியான சனியும் நேருக்கு நேர் பார்த்து பார்வை பரிவர்த்தனை யோகத்தை ஏற்படுத்துவது சிறப்பு. எனவே குருட்டு அதிர்ஷ்டம் என்பது உறுதியாக உண்டு. உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பாராத யோகங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், வாழ்க்கையில் உயர்வு என்பது கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை செவ்வாய் மற்றும் சனி துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கின்றனர்.
கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான குழப்பங்களிலிருந்து வெளிவர முடியும். உங்களுடைய குழந்தைகளின் உடல்நல ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் அபிவிருத்தி அடையும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் உங்களுடைய முடிவுகள் வெற்றிகரமாகவும் சிறப்பாகவும் இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் சரியாக செம்மையாக இருக்கும். உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் நினைத்தது நிறைவேறும். உங்களுடைய கனவுகள், கற்பனைகள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் போன்ற எல்லாவிதமான எதிர்பார்ப்புகளும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் உத்தியோகஸ்தர்களுக்கு அபரிவிதமான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த மாதிரியாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எல்லா விதங்களிலும் அதிர்ஷ்டங்கள் நிறைய உண்டு. நீண்ட காலங்களாக திருமணமாகாதவர்களுக்கு நிச்சயிக்கப்பட்ட திருமணமோ அல்லது காதல் திருமணமோ இனிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் கர்ப்பஸ்தானம் என்பதால் பத்தாம் அதிபதியான செவ்வாய் மூன்றாம் இடத்திலிருப்பதால் வெகுகாலங்களாக பல ஆண்டுகளாக குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேறு பாக்கியத்தில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த எல்லாவிதமான விஷயங்களும் உங்களுக்கு கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் சனி பகவானும் உங்களுக்கு சாதகமான இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனும் குருவோடு சேர்க்கை பெற்று குருசுக்கிரயோகத்தை வலுவாக ஏற்படுத்துவதால் நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் அனைத்தும் சுபச்செலவுகளாக மட்டுமே இருக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அனுகூல பலன்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த தருணத்தில் புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்ட முடியும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடுகளை செய்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு ஆதரவாகிருக்கிறார். செவ்வாயும் பலமாக இருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை நிறைந்து பெற முடியும். இன்னும் சொல்லப்போனால் கண்டிப்பாக இந்த தருணங்களில் உங்களுக்கு பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணம் கட்டுக்கட்டாக குவிந்து உங்களை திக்குமுக்காட வைக்கும். செவ்வாய் இந்த தருணத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்திலிருந்து மூன்றாமிடமான தைரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. செவ்வாய் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு முதல் தர யோகாதிபதி. உங்களுக்கு ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு கோணத்திற்கும் அதிபதி. உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான்தான். தற்போது செவ்வாய் அவருக்கே சிறப்பான இடமான மூன்றாமிடத்தில் முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பயணிப்பது சிறப்பு.
பொதுவாக கோச்சாரத்தில் இயற்கை பாவகிரகங்களான சூரியன், சனி, செவ்வாய், ராகு, கேது போன்ற கிரகங்கள் மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்கள் பலமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடங்கள். எனவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்தில் செவ்வாய் பயணிக்க இருப்பது அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. உங்களுடைய வாழ்க்கையில் திடீர் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் திடீர் முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய அருமையான தருணங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இனிதாக நிறைய நடந்தேறும். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்கும் அதிபதி செவ்வாய். எனவே உங்களுக்கு அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். செவ்வாய் கடந்த காலங்களில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் சர்ப்பகிரகமான கேதுவை நோக்கி பயணித்ததால் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் தற்போது விலகுகிறது. செவ்வாய் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வீரதீரத்திற்கு காரணமாக உள்ளவர். உங்களுடைய உடலில் ஓடக்கூடிய இரத்தத்திற்கு காரணமாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால் நல்ல இரத்த ஓட்டம் இருக்கும் என்பதால் நீண்ட ஆயுள் பலத்தை பெற முடியும். அதிகாரமும் ஆளுமையில் உயர் பதவிகளும் நிறைந்த பொறுப்புகள் உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால் உங்களை வந்து சேரும். சீருடை சார்ந்த பணிகளுக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். நாட்டை பாதுகாக்கக்கூடிய பணிகளில் நீங்கள் இருக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும். விளையாட்டுத்துறைக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். மின்சாரத்திற்கு அதிகாரத்தை செலுத்தக்கூடியவரும் செவ்வாய்தான். வண்டி வாகனங்களுக்கு நாயகராக இருக்கக்கூடியவரும் செவ்வாய்தான். பூமாதேவியின் அருள் பெற்று பூமிகாரகன் என்று திகழக்கூடியவர் செவ்வாய். உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்று சொல்ல முடியும். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைகிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எல்லா விதங்களிலும் நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு இதுவரையிலிருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் காரிய தடை தாமதங்களும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார்.